ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, முதல் திருவாய்மொழி 11வது பாசுரம். பலஸ்ருதி பாசுரம் மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரனவில் திரள்வலி அளி புறையாய் நின்ன பரனடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிரநிரையாயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரனவில் திரள் வலி அளி பொறையாய் நின்ன பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல் நிரநிரையாயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும்பு திடவிசும்புன்னு சொன்னார் ஒரு பாசுரத்தில். அதே மாதிரி தான் திடகாத்திரமான திடமான ஆகாசம், எரி நெருப்பு வழி காற்று நீர் நிலம் பஞ்சபூதத்தையும் சொல்கிறார். இந்த இடத்திலெல்லாம் இவை மிசை இவைகளில் எல்லாம் பெருமான் இருக்கான். அவன் எப்படி இருக்கான்? நீ வரணவில் திரள் வலி அலி புறையாய் நின்ன. பின்பக்கத்துலேருந்து பார்க்கலாம். பொறைனா ரொம்ப பொறுமைசாலி பெருமான், அலினா ரொம்ப கருணை உடையவன், இரக்க குணம் உடையவன், வலினா வலிமை மிக்கவன், திரள்னா கம்பீரம் மிக்கவன், வரனவில் அப்படின்னா ஒழுங்காக செய்யப்பட்ட ஒரு, அதாவது திறமையாக செதுக்கப்பட்ட இதெல்லாம் அது எப்படி இருக்கணுமோ அப்படி அதை குவான்டிஃபை பண்ணி கரெக்டாக அவன்கிட்ட இருக்குது எல்லா குணங்களும் அப்படின்னு வரனவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சில பேர் அர்த்தம் பண்ணிட்டு இருக்கா அவனுடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வரனவில், வரன அழகான, நவில்னா சொல்லக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அதை ஒலின்னு வச்சுக்கலாம். இல்லை அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய வரனவில் அவனுடைய இனிமையான வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள் உடையவன், கம்பீரத்தை உடையவன், வலிமையானவன், இரக்க குணமுடையவன், பொறுமையானவனாக எல்லாவற்றிலும் நிற்கிறான். பொறுமையாய் நின்ன பரன், பரத்வம் அவனுடைய அடிமேல் அப்படின்னு. இந்த வரனவில உங்கள்கிட்ட விட்டுறேன் நான். அழகாக செய்யப்பட்டான்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வார்த்தை சொல்கள், ஒலின்னு தான் அர்த்தம் போட்டிருக்கா. வரனவில்னா அழகாக சொல்லக்கூடிய, அழகாக பேசக்கூடியவன் புரிஞ்சுக்கலாம் நம்ம. அவன் அப்படிப்பட்ட அந்த பரனடி மேல், அந்த பெருமானடி மேல் குருகூர் கடகோபன் சொல்.
திரும்ப சாரி நம்மாழ்வார் அருளி செய்த இந்த பதிகம் நிறநிறை ஆயிரத்து இவை. நிறநிறை ஆயிரத்து அதாவது இலக்கண பிழை இல்லாமல் கருத்து பிழை இல்லாமல் செய்யப்பட்ட இந்த திருவாய்மொழியில் இவை பத்தும், இந்த 10 பாசுரங்களும் வீடே. அப்படின்னா வீடுன்னா மோட்சம். இவைகளே மோட்சம்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை இவைகளை புரிந்து கொள்வதே மோட்சம்னு புரிஞ்சுக்கலாம், அல்லது இவைகளெல்லாம் நமக்கு மோட்சம் அருளக்கூடியவை. இந்த பாசுரங்களை புரிந்து ஓதுபவர்களுக்கு மோட்சம் கிட்டும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நான் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கரவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை வரனவில் திரள்வலி அழிவுரையாய் நின்ன பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல் நிற நிற ஆயிரத்து இவை பத்தும் வீடே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.